பொன்னேரியில் திமுக மாணவரணி சார்பில் இந்தி மொழியை திணிக்கும் ஒற்றைய அரசை கண்டித்து பி எஸ் என்ல் அலுவலகத்தை முற்றுகையிட்டு திமுகவினர் ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திமுக மாணவரணி மற்றும் தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இந்தி மொழியை திணிக்கும் ஒன்றிய பாசிசா பாஜக அரசை கண்டித்து பி எஸ் என் எல் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது பொன்னேரி அண்ணா சிலை அருகிலிருந்து திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வெற்றி தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் குமிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பி எஸ் என் எல் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்றனர் ஒன்றிய அரசின் போக்கை கண்டித்தும் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்க கோரியும் கோஷங்களை எழுப்பினார்கள் தொடர்ந்து பி எஸ் என்

अंदर अंदर घमंड अंदर अंदर घमंड अंदर अंदर घमंड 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 घ வணக்கம் அடிப்படியோ அடிப்படையோ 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 அடிபடியோ தமிழர்கள் நாங்கள் அடிப்படையோ புரட்சி வடிக்கும் புரட்சி வடிக்கும் வெல்லட்டோம் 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 எங்கள்